கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேசமாகிய இஸ்ரேலில் நடக்கிற ஒவ்வொரு மாற்றங்களுமே இயேசுவின் வருகைக்கு அடையாளமாக இருக்கிறது. உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய பெரிய யுத்தத்திற்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் ஏராளமான தொடர்புகள் இருக்கின்றன. இப்போது எந்த நேரத்திலும் இஸ்ரேல் ஈரானை தாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. விரைவில் மறுபடியும் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பித்துவிடும் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பித்தால் அது முன்பு நடந்தது போல் அல்லாமல் மிக மோசமான நிலைக்கு செல்லும் என்று கணிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இப்போது இஸ்ரேலை சுற்றிலும் பல வழிகளில் எதிரிகளால் இஸ்ரேலுக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. முதலில் ஈரான் எப்படி இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்று தயாராகி வருகிறது என்பதை பார்த்துவிட்டு மற்ற சூழ்நிலைகளை குறித்தும் பார்ப்போம். இஸ்ரேலை தாக்குவதற்கு 11 அணுகுண்டுகளை தயாரிக்கும் அளவிற்கு இப்போது ஈரானிடம் செறியூட்டப்பட்ட யுரேனியம் இருப்பதாகவும், தற்போது 80% மேல் செறியூட்டப்பட்டு விட்டதாகவும், 90% செறிவூட்டப்பட்டு விட்டாலே அணுகுண்டை தயாரித்து விடலாம் என்று கூறப்படுகிறது. ஈரானின் சிக்காஸ் என்கிற பெரிய மலைத்தொடரின் அடியில் பல நூறு அடி ஆழத்தில் அணு ஆராய்ச்சி மையத்தை வைத்து அங்குதான் ஈரான் இரவு பகலாக அணுகுண்டு தயாரிக்கும் வேலையை செய்து வருகிறது. இதற்கு 2000 டன் அளவுள்ள சோடியம் பெர்குளோரேட் என்கிற கெமிக்கலை 10 முதல் 12 கப்பல்கள் வழியாக ஒவ்வொரு மாதமும் சீனா நாடு ஈரானுக்கு அனுப்பி கொடுப்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த வேதிப்பொருள் அணு ஆயுதம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருள் என்றும் ரஷ்யா மூலமாக எப்போதுமே ஈரானுக்கு யுரேனியம் கொடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அந்த மலையின் கீழ் 24 மணி நேரமும் ஷிப்ட் முறையில் ஆட்களை மாற்றி மாற்றி ஏராளமான பெரிய பெரிய பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் கையெறி குண்டுகளையும் மிக அதிக அளவில் ஈரான் வேக வேகமாக தயாரித்து வருகிறது. ஏற்கனவே இப்படி தயாரித்த ஏவுகணைகளை அதிகமாக ஈரானிலிருந்து ஈராக் வழியாக சிரியாவுக்கு கடத்தப்பட்டு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு 20,000 ஏவுகணைகளை கொடுத்து விட்டதாகவும், அதனால்தான் இப்போது அந்த ஈரான் கொடுத்த ஆயுதங்களை வைத்து கொண்டுதான் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இஸ்ரேலை தாக்க ஆரம்பித்ததால் இப்போது மறுபடியும் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. மேலும் காசாவில் உள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் மேற்கு கரையில் உள்ள இஸ்லாமிய ஜிகாத் என்று சொல்லப்படுகிற தீவிரவாதிகளுக்கும் ஏமனில் உள்ள ஹூத்தி தீவிரவாதிகளுக்கும் இப்போது ஈரான் ஏராளமான ஆயுதங்களை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. எனவே இப்போது இஸ்ரேல் ஈரானின் மலைக்கு கீழே இருக்கிற அந்த ஆயுத தொழிற்சாலையையும் அணு ஆராய்ச்சி மையத்தையும் தாக்கி அழித்து விடுவதற்காக பங்கர் பஸ்டர் குண்டுகளை தயாரித்து ஆயத்தமாகி விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்றும், எருசலேமுக்கு நான் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல ஆதரவாய் இருப்பேன் என்றும் தேவனாகிய கர்த்தர் இஸ்ரேலுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஜூன் மாதத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் 12 நாட்கள் யுத்தம் நடந்தது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் 2000 கிலோமீட்டர் தூரம் இருக்கிறது. அந்த யுத்தத்தின் போது ஈரான் இஸ்ரேல் மீது 500 ஏவுகணைகளை ஏவியது. உலகத்தில் வேறு எந்த நாட்டிலுமே இல்லாத அளவிற்கு மிகச்சிறந்த நவீன பாதுகாப்பு அமைப்பை கொண்ட நாடுதான் இஸ்ரேல். தொடர்ச்சியாக ஒரே நேரத்தில் பல ஏவுகணைகளை ஏவும் போது அது எவ்வளவு பெரிய நாடாக இருந்தாலும் கூட, வல்லரசு நாடாக இருந்தாலும் கூட, எவ்வளவு வான் பாதுகாப்பு அமைப்புகள் இருந்தாலும் ஓரிரு ஏவுகணைகள் உள்ளே வந்து விழும் என்றே சொல்லப்படுகிறது. எனவே இனி இஸ்ரேல் மீது ஒரே நேரத்தில் 2000 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி இஸ்ரேலை நிலைகுலைய செய்து அழிக்க வேண்டும் என்று ஈரான் மிக தீவிரமாக இப்போது ஆயத்தமாக இருப்பதாக மொசாட் மற்றும் CIA போன்ற உளவு அமைப்புகள் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்டு இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஈரான் தாக்குவதற்கு முன்பாகவே இஸ்ரேல் அந்த ஆயுதங்களை தாக்கி அழிப்பதற்கு முடிவெடுத்து விட்டது. மேலும் தற்போது சூடானிலிருந்தும் பாருங்க, சூடானிலிருந்தும் லிபியாவிலிருந்தும் எகிப்து வழியாக ஏராளமான தீவிரவாத குழுக்கள் சீனாய் பகுதிக்குள்ளும், அதாவது எகிப்தின் அந்த சீனாய் பகுதிக்குள்ளும் காசாவுக்குள்ளும் ஊடுருவி பயங்கர ஆயுதங்களை கடத்தி இஸ்ரேலை நேரடியாக தாக்குவதற்கு முயற்சி செய்வதாகவும், இதனால் இஸ்ரேலின் தெற்கு மற்றும் மேற்கு பகுதிகளில் பயங்கர ஆபத்து நெருங்கி வந்து கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முறை ஈரான் இஸ்ரேலை நேரடியாக தாக்கி பெரிய அளவில் இஸ்ரேலை அடிக்க திட்டமிட்டு வருவதாக கூறுகிறார்கள். ஆனால் இஸ்ரேலை குறித்து உன் சத்ருவுக்கு நான் சத்ருவாயிருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அதாவது உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கும் என்று கூறப்பட்டிருக்கிற யுத்தத்தில் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்பி வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த நாடுகள் எல்லாமே இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக எழும்பி வர ஆயத்தமாகிவிட்டன. எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களில், அவர்களோட கூட பெர்சியரும் எத்தியோப்பியரும் லீபியரும் இருப்பார்கள். கோமேரும் அவனுடைய எல்லா இராணுவங்களும் வடதிசையில் உள்ள தோகர்மா வம்சத்தாரும் அவர்களுடைய எல்லா இராணுவங்களுமாகிய திரளான ஜனங்கள் உன்னுடனே கூட இருப்பார்கள் என்று தேவனாகிய கர்த்தர் இந்த வசனத்தில் ரஷ்யாவை நோக்கி சொல்கிறார். இதில் லிபியா என்று கூறப்பட்டிருக்கிறது. லிபியா வரலாற்றில் எப்போதுமே இஸ்ரேலுக்கு எதிரிதான். எத்தியோப்பியா என்று கூறப்பட்டிருக்கிற நாடு தற்போதைய சூடான் நாடுதான் என வேத ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். லிபியாவிலிருந்தும் சூடானிலிருந்தும் எகிப்து வழியாக தரைமார்க்கமாக ஏராளமான தீவிரவாதிகள் ஏகப்பட்ட ஆயுதங்கள் கனரக வாகனங்களோடு சீனாய் பகுதிக்குள்ளும் காசாவிற்குள்ளும் ஊடுருவி இஸ்ரேலை தாக்குவதற்கு காத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த வசனத்தில் பெர்சியா என்பது ஈரானை குறிக்கும். ஈரானை பற்றி சொல்லவே வேண்டாம். இஸ்ரேலுக்கு விரோதமாக எதிரிகளை ஒருங்கிணைப்பதே ஈரான் தான். தொகர்மா என்பது துருக்கி நாட்டை குறிக்கும். காசாவுக்குள் செல்ல போகிற சர்வதேச படையில், அதாவது அமைதி படையில் நான் தான் தலைமை வகிப்பேன், நான் காசாவுக்குள் போயே தீருவேன் என்று துருக்கி இப்போது போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறது. மற்றபடி துருக்கியும் எப்போதுமே இஸ்ரேலின் எதிரிதான். கோமேர் என்பது சோவியத் யூனியனிலிருந்து பிரிந்த நாடுகளில் பெலாரஸ் போன்ற சில நாடுகள் அடங்கும் என்று கணிக்கப்படுகிறது. கோகு என்பது ரஷ்ய தலைவர், மாகோகு என்பது ரஷ்ய தலைநகரமாகிய மாஸ்கோ மற்றும் மங்கோலிய இனம், அதாவது வடகொரியா, சீனா போன்ற நாடுகள் அடங்கும். சீனா இப்போது முழுவதும் ஈரான் ஆதரவுதான். ரஷ்யாவை பற்றி கேட்கவே வேண்டாம். இஸ்ரேலுக்கு அமெரிக்கா போல் ஈரானுக்கு எப்போதுமே ரஷ்யா தான். எப்படி பாருங்கள், எல்லோரும் இப்போது இஸ்ரேலை வளைந்தாகிவிட்டது. இனி தாக்குதல் யார் முதலில் தாக்குதல் ஆரம்பிப்பது என்பதுதான். அதாவது இஸ்ரேலுக்கு எல்லாமே தெரியும், ஆனால் யாருக்கும் இஸ்ரேல் பயப்படவில்லை. ஈரானுக்கு முந்திக் கொண்டு இஸ்ரேல் முதலில் தாக்க போகிறது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு யூதா கோத்திரத்து சிங்கம். அவர் தம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும், அதாவது ஒவ்வொரு யூதனையும் சிங்கமாகத்தான் வைத்திருக்கிறார். அவர்களிடம் எந்தவித கலக்கமும் இல்லை. மற்ற நாடுகளைத்தான் சொல்ல போனால் இப்போது முழு உலகத்தையுமே இஸ்ரேல் தான் கலங்கடித்துக் கொண்டிருக்கிறது. யார் பேச்சுக்கும் மிரட்டலுக்கும் இஸ்ரேலின் தலைவர்கள் செவி கொடுப்பதே இல்லை. எவ்வளவு பெரிய வல்லரசு நாடாக இருந்தால் கூட தன் நாட்டை சுற்றிலும் இவ்வளவு அச்சுறுத்தல்கள் இருந்தால் நிலைகுலைந்து போகும். ஆனால் இஸ்ரேல் மிகச்சிறிய குட்டி நாடு. அதை சுற்றிலும் அதை தாக்குகிற அத்தனை அரபு நாடுகளும் அதிக மக்கள் தொகை கொண்ட பரப்பளவில் பெரிய பெரிய நாடுகள். ஆனால் இஸ்ரேல் தான் அந்த நாடுகளை அடக்கி மிரட்டி வைத்து மத்திய கிழக்கின் வல்லரசு நாடாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய நெருக்கடியிலும் இஸ்ரேல் இப்போது என்ன செய்திருக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறது தெரியுமா? இஸ்ரேல் பாராளுமன்றம் ஆகிய நெசட்டில் உலகத்தையே புலம்ப வைக்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். சும்மாவே உலக நாடுகள் இஸ்ரேல் மீது பொறாமையில் குற்றம் சாட்டி கொண்டே இருக்கின்றன. தனி பாலஸ்தீன நாட்டை உருவாக்கி அதற்கு ஜெருசலேமை தலைநகரமாக கொடுக்க வேண்டும் என்று இது நடக்காது என்று தெரிந்திருந்தும் சும்மா டைம் பாஸ்க்காக அரசியலுக்காக இப்படி பேசுகின்றன. உண்மையிலேயே இந்த உலக நாடுகளை பார்த்து பரலோகத்தில் இருக்கிறவர் நகைப்பார். இஸ்ரேல் உலக நாடுகளையும் ஐநா சபையையும் ஒரு நாளும் கண்டுகொண்டதே இல்லை, இனியும் கண்டுகொள்ள போவதும் இல்லை. அது என்ன சட்டம் தெரியுமா? யூதர்களை தாக்குவது யாராக இருந்தாலும் அவனுக்கு இனி மரண தண்டனை கொடுக்கப்படும். இஸ்ரேலையும் யூதர்களையும் யார் தாக்க முயற்சி செய்தாலும் இஸ்ரேல் தேசத்துக்கு எதிராக தேச விரோத செயலில் ஈடுபடுவது இஸ்ரேலின் குடிமகனாக இருந்தாலும் அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும். ஆனால் இந்த சட்டம் யூதர்களுக்கு பொருந்தாதாம். இது எப்படி இருக்கு பாருங்கள். இனி எதற்கெடுத்தாலும் காசாவிலிருந்தும் மேற்கு கரையிலிருந்தும் இஸ்ரேல் மக்களை தாக்க முடியாது, தாக்க முயற்சி செய்யவும் முடியாது. இனி பிடித்து சிறையில் போட மாட்டார்கள். உடனடியாக மரண தண்டனை தான் நிறைவேற்றப்படும். இப்போது இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட போவது காசாவிலும் மேற்கு கரையிலும் உள்ள அப்பாவி, அதாவது அப்பாவி பாலஸ்தீனியர்கள் தான் என்று ஈரானும் அரபு நாடுகளும் உலக நாடுகளும் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றன. அந்த அப்பாவிகள் இஸ்ரேலை தொட்டால் தானே மரண தண்டனை, தொடாவிட்டால் அவர்களை யார் என்ன செய்ய போகிறார்கள்? மற்ற எல்லா நாடுகளும் தங்கள் நாட்டில் சட்டம் இயற்றும் போது இஸ்ரேலின் அனுமதி வாங்கி கொண்டு சட்டம் இயற்றுகிறார்களா என்ன? மேலும் இப்போது காசாவுக்குள் 58% இடத்தில் இஸ்ரேல் ராணுவம் தான் முகாமிட்டிருக்கிறது. ஒரு மஞ்சள் கோட்டு எல்லையை அங்கே இஸ்ரேல் அளவிட்டு வைத்திருக்கிறது. இனி அந்த 58% இடத்தையும் இஸ்ரேல் தான் நிர்வகிக்கும், எடுத்துக்கொள்ளும் என்று நம்பப்படுகிறது. அந்த மஞ்சள் கோட்டு எல்லைக்குள் உள்ள சுரங்கத்தில் சிக்கிக்கொண்ட 200க்கும் மேற்பட்ட அப்பாவி ஹமாஸ் தீவிரவாதிகள். யாரு? அப்பாவி ஹமாஸ் தீவிரவாதிகள். இஸ்ரேல் ராணுவம் அவர்களை காங்கிரீட் போட்டு அடைத்து வைத்திருக்கிறது. அவர்களை கொன்று போட வேண்டும் அல்லது இஸ்ரேல் சிறையில் அடைக்க வேண்டும் என்று இஸ்ரேலின் தலைவர்களாகிய பென்கிவீர் மற்றும் ஸ்மோட்ரிச் போன்றவர்கள் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை வற்புறுத்துகிறார்கள். இந்த பென்கிவீர், ஸ்மோட்ரிச் போன்றவர்கள் பினகாசை போல் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தில் மிகவும் அதிதீவிர வைராக்கியம் உள்ளவர்கள். இப்போது அமெரிக்கா தலையிட்டு அந்த 200 பேரையும் காசாவுக்குள் விட்டால் தானே உங்களுக்கு பிரச்சனை. ஆயுதங்களை போட வைத்து வேறு நாடுகளுக்கு அவர்களை நாடு கடத்தி விடுவோம் என்று கூறுகிறது. ஆனால் எந்த நாடும் அவர்களை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஹமாஸுக்கு ஆதரவாக போராடுகிற உலக நாடுகளும் அரபு நாடுகளும் அந்த 200 பேரையும் அந்த அப்பாவி ஹமாஸ் தீவிரவாதிகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மேலும் லெபனானுக்குள் எந்த இடம் மட்டும் இஸ்ரேல் ராணுவம் சென்றிருக்கிறதோ அந்த இடம் வரை லெபனானுக்குள் இஸ்ரேல் பெரிய கான்கிரீட் சுவர் கட்டி வருகிறது. எதுக்கு? அந்த பகுதியை இஸ்ரேலுடன் இணைப்பதற்காகத்தான். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பால சிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்துக்கொள்வது இல்லை என்று இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறபடி இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக வேண்டுமென்றே இப்படியெல்லாம் பேசவில்லை. இப்போது இஸ்ரேலில் என்ன நடக்கிறதோ அதைத்தான் வசன ஆதாரங்களோடு பேசுகிறோம், அவ்வளவுதான். எனவே இனி விரைவில் பெரிய யுத்தம் ஆரம்பிக்கும். இந்த காலகட்டத்தில் தான் இயேசுவின் ரகசிய வருகையும் நடக்கும். எனவே நாம் எச்சரிக்கை இருந்து வருகையில் போக ஆயத்தமாவோம். ஆமேன்.